என்ன நம்ம இந்தியா பட்ஜெட்ல மாலத்தீவுக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க, வங்கதேசத்துக்கு கிள்ளி கொடுத்துருக்காங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து நம்ம இந்தியாவோட பட்ஜெட் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். எப்பயுமே நம்மளோட பட்ஜெட்ல நம்மளோட அண்டை நாடுகளுக்கு, நம்மளோட ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு நம்ம வந்து கொஞ்சம் நிதி உதவியை வந்து ஒதுக்குவோம். அந்த வகையில இந்த தடவை இருக்கிறதுலே பூட்டானுக்கு தாங்க நம்ம அதிகமான நிதி உதவி வந்து ஒதுக்கியிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பூட்டானுக்கு 2068 கோடி வந்து நம்ம பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருந்தோம். ஆனால் இந்த வருஷம் அதையும் தாண்டி அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி 2150 கோடி வந்து நம்ம பட்ஜெட்ல வந்து ஒதுக்கியிருக்கோங்க. இப்போ இது மூலமா பூட்டான் வந்து நமக்கு எவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக்கான இம்பார்ட்டன்ட் பார்ட்னர் அப்படின்றத நம்ம வந்து உணர்த்திருக்கோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம மியான்மருக்கு போன தடவை நம்ம 250 கோடி பட்ஜெட்ல வந்து ஒதுக்கியிருந்தோம். இந்த தடவை வந்து 350 கோடி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோங்க. ஏன்னா மியான்மரில் அப்பப்போ என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்றது வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வரும்போது இந்தியா கூட எப்பயுமே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மியான்மர் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம இந்தியா வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இதெல்லாம் விட நம்ம எல்லாத்துக்குமே பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, மாலத்தீவுக்கு பட்ஜெட்ல நம்ம ஆல்ரெடி ஒதுக்கியிருந்த நிதியை விட இந்த தடவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோங்க. இதுதாங்க எல்லாத்துக்கும் பெரிய ஆச்சரியமே. ஏன்னா போன தடவை பட்ஜெட்ல நம்ம மாலத்தீவுக்கு வந்து 470 கோடி தான் ஒதுக்கியிருந்தோம். ஆனா இந்த தடவை அதை இன்க்ரீஸ் பண்ணி 600 கோடியா வந்து உயர்த்திருக்கோம். இதை வந்து பார்க்கும்போதே இந்திய மாலத்தீவு உறவுகள் எந்த அளவுக்கு சுமூகமா போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து கிளீனா வந்து புரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம இதே 600 கோடி தான் நம்ம மாலத்தீவுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். போன தடவை மாலத்தீவு இந்தியா கிட்ட ரொம்ப வாலாட்டிட்டாங்க. நீங்க வந்து வெளியேறுங்க, உங்க நாட்டு வீரர்கள்லாம் எங்க நாட்டுல இருக்கக்கூடாது, உங்களோட சவகாசமே வேணாம் அப்படின்னு ரொம்ப ஓவரா இந்தியா வந்து சீண்டிட்டு இருந்தாங்க. அப்பதாங்க நம்ம இந்தியா பட்ஜெட்ல மாலத்தீவுக்கு பெருசா ஆப்பு வச்சோங்க. எங்களுக்கு எதிராக வாய்க்கிளியவா பேசுறீங்க, இருங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை அப்படியே கம்மி பண்றோம் பாருங்க அப்படின்னு 600 கோடியில இருந்து கம்மி பண்ணி 470 கோடியா வந்து ஒதுக்கணும். இந்த மாதிரி ஒதுக்குனோடனே மாலத்தீவு நம்ம வழிக்கு வந்துட்டாங்க. ஐயா சாமி, தெரியாம பேசிட்டோம்ப்பா, இந்தியா அவுட் கேம்பெயின்லாம் தெரியாம நடத்திட்டோம், இனிமேல் நம்ம ரெண்டு நாடுகளோட டிஃபென்ஸ் டைஸை ஸ்ட்ராங் பண்ணணும், நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு அப்படியே மாலத்தீவு அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரத்துல எப்படி நம்ம இந்தியா படை வீரர்கள் வந்து மாலத்தீவுல இருந்தாங்களோ அதே மாதிரி நம்மளோட பாதுகாப்பு வீரர்கள் மாலத்தீவுக்கு திரும்ப போக போறாங்க, அதை பத்தி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கூட நியூஸ் வந்துட்டு இருக்கு. எப்படி ஒரு வருஷத்துல இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படியே மாறி இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம இந்தியா பட்ஜெட்ல போன வருஷம் மாலத்தீவுக்கு கிள்ளி கொடுத்தது, நிறைய விஷயங்களை வந்து பண்ணாதான் காரணம். இப்ப மாலத்தீவு இந்தியாவோட வழிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னோடனே சரிப்பா உங்களோட பட்ஜெட்டை நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு இது மாதிரி 470 கோடியிலிருந்து 600 கோடியா வந்து உயர்த்திருக்கோம். உண்மையிலே நம்ம இந்தியா டிப்ளமேட்டிக்கா எடுக்கிற நகர்வுகளை வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப இதை வந்து சொன்னோடனே இப்ப இருக்கிறதுலே இந்தியா கிட்ட வங்கதேசம் தான்ப்பா ரொம்ப வாலாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
வங்கதேசத்துக்கு பட்ஜெட்ல எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க? அந்த ஒரு கேள்வி தான் நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிட்டு இருக்கோம். நம்ம வங்கதேசத்துக்கு பட்ஜெட்ல நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்த நிதியை அப்படியே வந்து கொடுத்துருக்கோங்க. போன வருஷமும் நம்ம 120 கோடி வந்து ஒதுக்கியிருந்தோம். இந்த வருஷமும் அதே அமௌண்ட்டை தான் வந்து ஒதுக்கியிருக்கோம். இது கூடவும் இல்லை, குறைவும் இல்லை. இதுக்கு தான் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா மாலத்தீவுக்கெல்லாம் பட்ஜெட்டை கம்மி பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்தோம். இப்படி இருக்கும்போது பங்களாதேஷ்க்கு ஏன் நம்ம வந்து இவ்வளோ நிதியை வந்து கொடுக்கணும், அவங்களுக்கும் கம்மி பண்ணலாம்ல அப்படின்றதான் பல பேர் வந்து கொஸ்டின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இதுக்கு பின்னாடியும் இந்தியா ஏதாவது ஒரு மாஸ்டர் பிளானை வந்து வச்சிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாலத்தீவுக்கு அதிகமான அமௌண்ட்டை வந்து ஒதுக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். ஆல்ரெடி வங்கதேசத்துக்கு 120 கோடி தான் வந்து கொடுக்குறோம். இதுல எப்படி கம்மி பண்றது அப்படின்னு கூட வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வங்கதேசத்துக்கு பட்ஜெட்ல அமௌண்ட்டை ஒதுக்காம இந்த அமௌண்ட்டை அப்படியே கான்ஸ்டன்டா வந்து வச்சிருக்கலாம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வங்கதேசத்துக்கு மட்டும் சேஞ்சஸ் பண்ணாம அப்படியே இல்லைங்க, இலங்கைக்கும் எந்த விதமான சேஞ்சஸும் பண்ணல. போன வருஷம் என்ன அமௌண்ட் ஒதுக்கியிருந்தோமோ அதே அமௌண்ட்டை தான் இந்த வருஷமும் வந்து ஒதுக்கியிருக்கோம். இல்லை இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுக்கு போன தடவை 200 கோடி ஒதுக்கியிருந்தோங்க. ஆனால் இந்த தடவை 100 கோடி கம்மி பண்ணி இந்த தடவை பட்ஜெட்ல ஆப்கானிஸ்தானுக்கு 100 கோடி தான் ஒதுக்கியிருக்கோம். இப்போ இதுக்கு பின்னாடி இந்தியா ஏதாவது பிளான் வச்சிருக்காங்களான்னு தெரியல. நம்ம இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவுகள் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லா தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ஏன் ஆப்கானிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய பட்ஜெட்டை வந்து இந்த தடவை கம்மி பண்ணாங்க எல்லாமே வந்து இந்தியாவுக்கு தாங்க வந்து தெரியும். ஏன்னா இந்தியா ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா 1000 காரணங்கள் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் மனசுல வச்சு தான் இந்த தடவை பட்ஜெட்டை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த தடவை மாலத்தீவுக்கு பட்ஜெட்டை அதிகப்படுத்துறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.